மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
நம்முடைய முதலமைச்சர், வருங்கால தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்கவும் நம்முடைய சேலம் புறநகர் மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல்மிக்க செயலாளர் என்னுடைய பாசத்திற்குரிய இனிய சகோதரர் இளங்கோவன் அவர்களுடைய முயற்சியினாலும் அவருடைய வழிகாட்டுதலின்படி ஆற்றல் மிக்க நம்முடைய நகர கழக செயலாளர் அன்பு சகோதரர் மோகன் அவர்கள் நம்முடைய ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் துணையோடு இங்கே ஆத்தூர் நகராட்சி, நரசிங்கபுரம் நகராட்சி ஆகிய இந்த இரண்டு நகராட்சிகளுடைய நிர்வாகத்தை கண்டித்தும் ஆத்தூர் மருத்துவமனையினுடைய அவல நிலைமையை கண்டித்தும் இங்கே மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு இங்கே ஏற்பாடு செய்து எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் முதலிலே என்னுடைய நன்றியை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். தலைமை உரையில் அன்பு சகோதரர் இளங்கோவன் அவர்களும் வரவேற்புரையில் அன்பு சகோதரர் மோகன் அவர்களும் நகராட்சியுடைய நிர்வாக சீர்கேட்டை பற்றியும் மருத்துவமனை
மரியாதைக்குரிய அறிவன் எடப்பாடியாருடைய ஆலோசனை பேரில் இன்றைக்கு இந்த ஆத்தூர் நகராட்சியுடைய நிர்வாகத்தை கண்டிக்கின்ற வகையிலும் மாண்புமிகு அண்ணன் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை செயல்படாத இந்த அரசை கண்டிக்கின்ற வகையிலும் மிக பிரமாண்டமான இந்த கண்டன கூட்டத்தை ஏற்பாடு செய்து வரவேற்புரை ஆற்றிருக்கின்ற நகரமன்றத்தினுடைய முன்னாள் துணைத் தலைவர், நகர கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் மோகன் அவர்களை இந்த நிகழ்ச்சியிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் காலத்திலும் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலும் சரி, ஏன் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் காலத்திலே சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து கல்வி அமைச்சராக இருந்து பல்வேறு பொறுப்புகளை வகித்து கழகத்துடைய இன்றைக்கு அமைப்பு செயலாளராகவும் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே கழகத்துடைய பொதுச் செயலாளர் அனுமதியோடு எனக்கு பின்னால் மிக சிறப்பாக இந்த விடியா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மு க ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்ற வகையிலே கண்டன உரை தலைமை உரை ஏற்று கண்டன உரையாற்ற வருகின்றிருக்கின்ற கழகத்துடைய மூத்த உறுப்பினர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமையண்ணன் செம்மலை அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்திருக்கின்ற
வீட்டுக்கு வந்தாங்க. இதெல்லாம் நம்ம மாவட்ட செயலாளர்கிட்ட அன்னைக்கு சொன்னோம். அவர் வந்து பார்த்தாரு. அப்ப அங்க இருக்கிற டாக்டருக்கு எல்லாம் பாராட்டி எல்லாத்துக்கும் வாழ்த்து சொன்னார். அப்ப அவங்க சொன்னாங்க, நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு ஆத்தூர் அரசு மருத்துவமனையுடைய செயல்பாட்டை கொண்டு போய் நூத்தி எழுபது பெட்டு இருந்ததை இன்னைக்கு முன்னூத்தி இருபது பெட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையா தரம் உயர்த்தி கொடுக்கறதுக்கு காரணமா இருந்தவர் நம்முடைய மாவட்ட செயலாளர். அப்படி முன்னூத்தி இருபது பெட்டு இருக்கிற ஒரு ஆஸ்பத்திரிய இன்னைக்கு குட்டிச்சவராக்கின பெருமை யாருக்கு தெரியும்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய